எனக்கு ஒரு business பண்ணணும், ஆனால் எப்படி பண்ணுறது, எங்கேருந்து பண்ணுறது, என்ன மாதிரி business பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும், அந்த ரா மெட்டீரியல் எங்கே கிடைக்கும், அந்த தயாரித்த பொருளை வந்து எங்கே சேல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அந்த கொஷினுக்கான தீர்வாக தான் இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு 3 நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் தினமும் 1000லேருந்து 5000 வர சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் பெறலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு தொழில் பண்ணுற மாதிரியான மிஷின்ஸ்லாம் வந்து தரக்கூடிய ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40க்கும் மேற்பட்ட தொழில் வாய்ப்புகளை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இவங்களே வந்து தயார் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மிஷினரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல குவாலிட்டியான மிஷினரிஸ் இருந்தால் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க தயாரிக்கக்கூடிய பொருளும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை தான் இவங்க தயார் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணக்கூடிய பொருட்களுக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட தொழில் ஐடியாக்களும் அதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எது வந்து பெஸ்ட்டாக தோணுதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தே தினமும் 1000 முதல் 5000 வரை நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறலாம். நீங்கள் நிறைய வந்து business ஐடியா வந்து யோசிச்சிருப்பீங்க, இந்த business எப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கான கேள்வி இருந்துகிட்ருக்கும். அதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இவங்ககிட்டே இருக்கும். இல்லை உங்களுக்கு எந்த விதமான ஐடியாவுமே இல்லை அப்படின்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி business பண்ணலாம் ஐடியா இருக்குது, ஆனால் என்ன business பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு எனக்கு தெரியல அப்படின்னு இவங்ககிட்ட கேட்டால் கூட அதுக்கான வந்து தீர்வை வந்து இவங்களே சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த business பண்ணால் நல்லாயிருக்கும், இதை எப்படி பண்ணலாம், இந்த பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு எல்லா ஐடியாவுமே அவங்களே கொடுப்பாங்க. இவங்ககிட்ட நிறைய மிஷினரிஸ் இருக்கிறதுனால இவங்ககிட்ட உள்ள உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்ககிட்ட மேனுவல் மிஷின்ஸ் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இருக்குது. அதுக்கான மிஷினரிஸை வந்து நீங்களே வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். இவங்ககிட்ட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கு மட்டை தயார் பண்ணுறது, பேப்பர் பிளேட்டு, பாக்கு மட்டையில் உள்ள பிளேட்டு, உங்கள் பேப்பர் பேக்ஸு, இந்த மாதிரி நிறைய மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. ஊதுபத்தி தயாரிக்கிற மிஷின்ஸு, உங்களுக்கு கற்பூரம் தயாரிக்கிற மிஷின்ஸு, கப் சாம்பிராணி, அந்த மாதிரி நிறைய business வந்து ஐடியாஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து இவங்களேவும் கொடுத்துட்றாங்க. இங்கே தயாரிப்பு இவங்ககிட்ட வந்து மிஷினும் வாங்கியாச்சு, ரா மெட்டீரியலும் வந்து வாங்கியாச்சு, பொருளும் வந்து நீங்கள் தயார் பண்ணிட்டீங்க. தயார் பண்ணுற பொருளை எப்படி சேல் பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். அதையும் வந்து இவங்களே வாங்கிக்கிறாங்க. இல்லை இவங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லை, நானே வந்து சேல் பண்ணிக்கிறேன், இன்னும் எனக்கு அதிக ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அந்த நீங்கள் தயார் பண்ண பொருளை நீங்களே வந்து சேல் பண்ணி நீங்கள் இன்னும் நிறைய ப்ராஃபிட் கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய தொழில் வாய்ப்புகளும் அதுக்கான ஐடியாக்களும் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல தொழிலை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி இவங்ககிட்ட உள்ள ஐடியாஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ஒரு சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு சிறந்த தொழிலை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம். சில பேர் வந்து நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு தினமும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து வீட்டில் இருந்தே வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தாலே போதும், சின்னதாக ஒரு மிஷினை போட்டு நீங்களே வந்து தயார் பண்ணி நீங்களே சேல் பண்ணலாம். இல்லை இன்னும் பெருசாக பண்ணுற ஆசை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் வேலையாட்களை போட்டு இன்னும் ஒரு 4-5 மிஷின்ஸ் போட்டு இன்னும் பெரிய அளவில் நீங்கள் பண்ணலாம். இதுக்கான தொழில் வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இதுக்கான ரெக்யர்மெண்ட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறதுனால இதுக்கான ரெக்யர்மெண்ட் வந்து மக்களிடையே வந்து நிறைய இருக்கிறதுனால நீங்கள் நிறைய ப்ராஃபிட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே வந்து வீடியோக்களே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்த்து அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது இதெல்லாமே அவங்களே வந்து சொல்லிக் கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மிஷினை வாங்கி நீங்கள் ப்ராஃபிட்டை வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கெலாம் ரெகுலராக பாருங்கள். Thank you மக்களே, பை பாய்.